ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கும் வாக்கியம், பிணம் எழுப்பி விட்டேனோ தொண்டைமானை போல. இது ஒரு வரலாற்று தொடர்பான ஒரு வாக்கியம். அதனால நம்ம இந்த தொண்டைமான் யாரு என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம், இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. தொண்டை மண்டலம் அப்படிங்கிறது பழம் தமிழகத்தினுடைய வட பகுதியை குறிக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியை ஆண்டு வந்த மன்னர்கள் தொண்டைமான் என்று அழைக்கப்பட்டாங்க. அதாவது வட வேங்கடம் முதல் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தொண்டை மண்டலம் அப்படிங்கிற பெயர் இருந்தது. இந்த தொண்டைமான்லாம் மிகுந்த பக்திமான்கள். எப்போ பார்த்தாலும் கோவில் திருப்பணிகள் செய்வது. இன்னுமே இன்று அளவில் கூட நம்ம சில கோவில்கள் பிரகாரங்கள் பார்க்கும் பொழுது தொண்டை மண்டலத்து மன்னர்கள் எழுப்பிய பிரகாரங்கள்னு நம்ம பார்க்க முடியும். சில பல கோவில்கள்ல வழிபாட்டுக்காக பல நிலங்களையும் நல்ல நலத்திட்டங்களையும் வகுத்து கொடுத்தவர்கள் இந்த தொண்டை மண்டலத்து மன்னர்கள், தொண்டை மான் என்று அழைக்கப்பட்டவர்கள். இவர்கள் நல்ல நற்காரியங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால அவர்களுக்கு ஒரு நல்ல பேரும் மக்கள் மத்தியில இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா ஆன்மீக பணியில திருக்கோவில்களுக்காக அவர்கள் செய்தது அளவிட முடியாத அளவுக்கு அவர்கள் நற்பணி செய்திருக்கிறார்கள். இந்த தொண்டை மண்டலத்தின் பகுதியில வசிக்கக்கூடிய ஒரு நபர் கிருஷ்ண சர்மா என்பவர். இந்த கிருஷ்ண சர்மா அவருடைய தந்தை காலமாகி விடுகிறார். அவருடைய இறுதிச் சடங்கை எல்லாம் செய்து முடிக்கிறார். அதெல்லாம் முடித்த பின் அந்த ஒரு வழக்கப்படி இறந்தவருடைய ஆன்மா சாந்தி அடைய அவருடைய அஸ்தியை காசிக்கு எடுத்து சென்று கங்கையிலே கரைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வழக்கத்தின்படி அவரும் அதை செய்யணும்னு நினைக்கிறார். இதுக்காக கிருஷ்ண சர்மா தன்னுடைய இளம் மனைவி, அவருக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கிறது, இந்த குழந்தையுமாக அவர்களுடைய ஊரிலிருந்து அவருடைய கிருஷ்ண சர்மாவினுடைய தந்தையோட அஸ்தியையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் செல்கிறார்கள். எங்கே? காசி நோக்கி. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய ஊரிலிருந்து கிளம்பி ஒரு சில இடம் தாண்டி வரும்பொழுது ஒரு சில நாட்களிலேயே இந்த இளம் மனைவியும் குழந்தையும் ரொம்ப வாடி போய் விடுகிறார்கள். அவர்களால இந்த பிரயாணத்தை தாங்கிக்க முடியல. இந்த வெயில்லையும் தெரியாத இடத்துல வருவதும் வித்தியாசமான வேளையில சாப்பாடு கிடைப்பது கிடைக்காமல் இருப்பது இதையெல்லாம் அவங்களால தாங்கிக்கவே முடியல. இதை பார்த்து கிருஷ்ண சர்மா நினைக்கிற, இவங்களையும் அழைத்து துன்புறுத்தி கொண்டு நாம காசி வரை சென்று இந்த காரியத்தை நடத்துவது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இங்க யாருடைய பொறுப்புலையாவது நம்ம விட்டுட்டு போகலாம்னு நினைக்கிறார். அப்படி அவருக்கு நினைவில் வந்தது தொண்டைமான் என்று அவங்களுடைய பகுதியை ஆண்ட அந்த மன்னன்.
அந்த மன்னனிடமே வருகிறார், முறையிடுகிறார். மன்னா, எனக்கு ஒரு வேண்டுகோள், எனக்கு ஒரு விண்ணப்பம். என்ன என்று கேட்க, இந்த மாதிரி நான் என்னுடைய தந்தையினுடைய அஸ்தியை கரைப்பதற்காக காசி செல்கிறேன், நான் திரும்பி வரும் வரை என்னுடைய மனைவியும் குழந்தையும் உங்க பாதுகாப்புல விட்டுட்டு போறேன்னு சொல்றார். தொண்டைமானோ ரொம்ப மகிழ்ச்சியோட தாராளமாக அவர்கள் இருக்கட்டும், இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல அந்த குடியிருப்புல அவர்களுக்கு ஒரு வீடு பார்த்து குடி அமர்த்தி விடலாம்னு தன்னுடைய மன்னர்களுக்கு தன்னுடைய அமைச்சர்களுக்கு கட்டளையும் இடுகிறார். அதே போல கிருஷ்ண சர்மாவின் மனைவியும் குழந்தையும் ஒரு இடத்துல குடியமர்த்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு தேவையான பொருட்களும் வழங்கப்படுகிறது. கிருஷ்ண சர்மா காசி நோக்கி பிரயாணம் செல்கிறார். இப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு நாள் தொண்டை மண்டலத்தை எதிர்த்த ஒரு மன்னன் போர் தொடுத்து வருகிறான். தொண்டை மண்டலம் முழுவதும் இந்த போரை எதிர்ப்பதற்காகவும் தன்னுடைய நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அனைவரும் அதிலே ஈடுபடுகிறார்கள். இவர்கள் எந்த அளவுக்கு போர் தொழிலில் சிறந்தவர்கள் அப்படின்னா, இது ஒரு வரலாற்று குறிப்பே இருக்கிறது. ஒரு முறை ராமானுஜர் திருப்பதி திருவேங்கடமுடையானை தரிசிக்க சென்ற பொழுது திருவேங்கடமுடையானுடைய ஆயுதங்கள் இல்லை, சக்கராயுதம் அவர் கையில் இல்லை. எங்க போச்சு சக்கராயுதம் அப்படின்னு கேக்குறப்போ, தொண்டைமான் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னால பெருமாளை சேவிக்க வந்தான், போர் கருவி வேணும்னு கேட்டு பெருமாளுடைய ஆயுதத்தை வாங்கி கொண்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்ல, ராமானுஜர் பெருமாளுக்கு சங்கும் சக்கரமும் செய்து அப்போதே சாத்தினார் அப்படின்னு சொல்வார்கள். அதனால அப்பனுக்கு ஆழி சங்கு அளித்த வள்ளல் அப்படின்னு ராமானுஜருக்கு ஒரு பெயர் உண்டு. அப்படி அவருக்கு இந்த ஆயுதங்களை அவர் சமர்ப்பித்ததுனால. அப்படி தொண்டைமான் போருக்கு செல்வது அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தியான ஒரு விஷயம். நம்முடைய இந்த ராஜாவும் அந்த போரிலே ஈடுபட்டிருக்கார். இந்த போரின் காரணமாக இவருக்கு கிருஷ்ண சர்மா வந்ததோ, அவருடைய மனைவியும் இளம் குழந்தையையும் இங்கே விட்டுட்டு போனதோ எதுவுமே நினைவுக்கு வரவில்லை. நாட்களும் போய்கொண்டே இருக்கு. கிருஷ்ண சர்மாவோட மனைவியோ ஏதாவது உதவி வரும் வரும்னு காத்துட்டு இருக்காங்க. எதுவுமே வரல. ஊரும் புதுசு, அண்டை அயலார் யாரையுமே அவர்களுக்கு தெரியாது. உதவியை எதிர்பார்த்து பார்த்து அவர்கள் வாடி வதங்கி கொண்டே இருக்கிறார்கள். மன்னன் மறந்து விட்டான். இப்படியாக நாட்கள் செல்ல காசிக்கு சென்ற கிருஷ்ண சர்மா மீண்டும் வந்துவிட்டார். அவர் வந்தவர் நேரடியாக தொண்டைமானை பார்த்து காசி தீர்த்தம் கங்கா தீர்த்தத்தை கொடுத்து அவருக்கு ஆசி எல்லாம் வழங்கிவிட்டு என் மனைவி மக்கள் நலமா என்று கேட்க தொண்டைமானுக்கு தூக்கி வாரி போடுகிறது. ஐயையோ, தப்பு பண்ணிட்டோமே, இந்த குழந்தையையும் இவருடைய இளம் மனைவியையும் மறந்தே விட்டோமே, அவர்கள் எப்படி இருக்கான்னு தெரியலையே என்று நினைத்தவன் உடனடியாக கிருஷ்ண சர்மாவுக்கு பிரயாணம் செய்து கஷேத்ராடனம் செய்துவிட்டு வந்ததுக்காக அவருக்கு ததியாராதனை சாப்பாடு எல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு அவருடைய மனைவியும் குழந்தையும் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்க போகிறார். போனால் அவருக்கு திடுக்கிடும் தகவல் காத்திருந்தது. அவர்கள் மாண்டு கிடக்கிறார்கள்.
இந்த நிலையில நான் என்ன செய்வேன்னு தெரியாம உடனடியாக திருவேங்கடமுடையானை பார்த்து பிரார்த்திக்கிறார். திருவேங்கடமுடையானே, நான் என்ன செய்வேன்? புகழொன்றும் இல்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே, எனக்கு வேற வழியே இல்லை அப்பா. என்ன நம்பி ஒரு ராஜனாகிய என்ன நம்பி விட்டுட்டு போன ஒரு குழந்தையையும் அந்த குழந்தையோடைய தாயையும் காப்பாத்த தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேனே இறைவா, என்னை காப்பாத்துன்னு திருவேங்கடமுடையானை நினைத்து கதற திருவேங்கடமுடையானும் தோன்றி சொல்கிறார், நீ அந்த குழந்தையையும் தாயையும் அழைத்து வா. அழைத்து வர முடியாத இறைவா, அவர்கள் மாண்டு விட்டார்கள், பிணத்தை எடுத்து வா என்று சொல்ல மன்னன் இங்கே வருகிறான். வந்து மீண்டும் ஒரு தடவை கிருஷ்ண சர்மாவை பார்த்து, உன் மனைவியும் குழந்தையும் கோவிலில் ஒரு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது, அந்த பூஜையிலே பங்கேற்று அங்க இருக்கிறார்கள், இப்போது வந்து விடுவார்கள், நீங்க அது வரைக்கும் இங்கேயே காத்து கொண்டிருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாண்டு போன குழந்தையையும் அந்த குழந்தையின் தாயையும் எடுத்துக்கொண்டு திருவேங்கடமுடையானிடம் செல்கிறார். மீண்டும் கதறுகிறார் திருவேங்கடமுடையான். அங்கேயே அவர்களுடைய அந்த இறந்து கிடந்த சடலம் தூங்கியவர்கள் எழுந்தது போல அந்த தாயும் சேயும் எழுந்து வருகிறார்கள். மன்னன் பார்க்கிறான், அதிசயத்து போகிறான். எப்பேற்பட்ட கருணாமூர்த்தி இந்த இறைவன் அப்படின்னு நினைக்கிறான். இது அவனுக்கு இறைவன் மேல இருந்த நம்பிக்கையால நடந்தது. இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத கேள்விப்பட்டதும் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். எப்படி மாண்டவர்கள் உயிர் பெற்று எழுந்தார்கள் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு. இதை கேள்விப்பட்டு எல்லாரும் வந்து பார்க்க அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் அங்கே நடந்து ஏறியது. கிருஷ்ண சர்மாவும் வருகிறார். கிருஷ்ண சர்மாவிடம் அவருடைய மனைவியும் குழந்தையும் தொண்டைமான் ஒப்படைக்கிறான். தூங்கினவர்கள் எழுந்தது போல, என்ன நடந்ததுன்னே தெரியாதது போல அந்த குழந்தையும் தாயும் வருகிறார்கள். அங்கே இறை பக்திக்கு கிடைத்த வெற்றியாக அது கொண்டாடப்படுகிறது. நம்முடைய பெண் பிள்ளை, திருக்கோளூர் பெண் பிள்ளை, அதையே இங்கு ராமானுஜ ஜீயரிடம் சொல்கிறார். பிணத்தை எழுப்பி விட்டேனோ தொண்டைமானை போல, அந்த மாதிரி எனக்கு திருவேங்கடமுடையான் மீது அசையாத நம்பிக்கை இருக்கா இல்லையே என்று தன்னுடைய கருத்தை வாக்கியமாக வைக்கிறார்.